விறல்மார னைந்து மலர்வாளி சிந்த மிகவானிலிந்து வெயில்காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாத தம் தம் வசை கூற குறவாணர் குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமானுகந்த இறையோ மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலைமாவு சின் அலைவேலையஞ்ச வடிவேலெறிந்த அதிதீரா அறிவாலறிந்தும் இருத்தாளிரைஞ்சும் அடியா இடைஞல் களைவோனே உன்னறிவால் அறிந்தும் இருத்தாள் இறைஞ்சும் அடியார் இடைஞ்ச களைவோனே. அழகான செம் மயில் மேலமந்து அலைவாயுகந்த பெருமாளே குறை தீர வந்து குறுகாயோ எங்கள் குறை தீர வந்து குறுகாயோ அலைவாயுகன் பெருமாளே.